Hi friends, welcome back to my channel. சின்ன பிள்ளைங்களுக்கு அதே மாதிரி ஒரு evening snacks மாதிரி கூட சாப்பிடலாம். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். sweet corn stick தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இது பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி. நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு உள்ளாடி இதை வந்து பண்ணி முடிச்சிடலாம். சும்மாவே கூட சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஸ்வீட் கார்னை வந்து ஒரு சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி டூத் பிக் இருக்கும்ல, அந்த சின்ன சைஸு, அதை வந்து அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு குத்திடுங்க. குத்திட்டு மேலே அப்படி அதிகமாக இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து அழகாட்டு வந்து சூப்பராக வந்து வந்துடும். இதே மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து வெந்நி வச்சுருங்க. வெந்நி வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து உப்பு போட்டுவிடுங்க. உப்பு போட்டுட்டு இதையும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அந்த ஃபஸ்ட்டு போடும்போது நல்லா லைட் மஞ்சள் கலரில் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நல்லா டார்க் கலரில் மாறிடும். இப்போ நம்ம இதை வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. சிம்பிளாக நம்ம வந்து ஒரு மசாலா போட்டுக்கிடலாம். இதை வந்து பிளேட்டில் அப்படியே எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர், ரொம்ப வந்து அதிகமாக போட வேண்டாம், அப்புறம் மாவு மாதிரி இருக்கும். லைட்டாக வந்து வத்தல் பொடி, தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அதில் இருக்கிற அந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ணி எடுக்க போகிறோம். அடுப்பில் வந்து பேனில் வந்து கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடு நல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து வேகணும்னு கூட இல்லை, அந்த நல்லா ஒரு கிறிஸ்பியாக அந்த மொறுமொறுப்பாக வரணும், அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா வந்து வெந்துட்டு இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து வச்சுருங்க. அப்போ வந்து எண்ணெயெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிடும். அப்படி இல்லைனா கூட பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நான் வந்து மிளகு பொடி மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு சாட் மசாலா வேணால் சாட் மசாலா கூட போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.